ஏ காரை ஒரு மிஞ்சிருச்சு அங்காடி.
ஏய், எங்களை குளிப்பாட்டாதயா.
அவர்தான். அடே அடே.
ஆய்.
ஏய்.
எம்மாடி விளாம்பட்டி ரோடு எப்படி இருக்குது பாருங்க. தண்ணி பாருங்க, செம்மையாக வந்துருச்சு. ரோட்டை பார்க்குறதுக்கே பாவமாக இருக்குது. தண்ணி பாருங்கள், ரோடு ஃபுல்லாகவே வந்துருச்சு. ரொம்ப மோசமாக தான் இருக்குது. சரியான மழை, 4 மணிலேருந்து மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ தண்ணி தேங்கி கிடக்கு பாருங்கள். ரோட்டில் பயங்கரமாக தண்ணி ஏறிடுச்சு. பைக்குக்கு பாதி இருக்குது. செம்ம மழை. ரோடே வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர தண்ணி ஆயிடுச்சு. போக்குவரத்து ரொம்ப சிரமமாயிடுச்சு. ரொம்ப இதாக இருக்குது பாருங்கள், தண்ணி எப்படி போகுது பாருங்கள் சார். ரொம்ப இதாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரமமாயிடுச்சு. மக்கள்லாம் ரொம்ப கூடிட்டாங்க, ரொம்ப மக்கள் கூடிட்டாங்க.
லைவ் போட்டேன்.
ரொம்ப வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் மழை பயங்கரமாக பெஞ்சதுனால தான் இந்த மாதிரி நிலம இருக்குது. பரவாயில்ல. ஆனால் இந்த மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா ரொம்ப சிரமம் தான்.
மக்கள் கூட்டம்.
வேலைக்கு போகிற மக்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்.